ஆனால் ஒரு பேரவையில் அறிவிக்கின்ற அறிவிப்பு வெளியிட்ட பிறகும் கூட அதை நடைமுறைப்படுத்தப்படாமல் இருப்பது உண்மையிலேயே ஏற்புடையதல்ல வேல்முருகன் மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பு கிணங்க மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் வருவாய்த்துறை செயலாளர் அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஏழை எளிய விவசாய மக்கள் தொடங்கி பாமர பஞ்சமர்கள் வரையிலும் சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள வரலாற்றில் ஒரு செண்டு கூட பட்டா இல்லாமல் வாழ்கின்ற மக்களுக்கு அவர்கள் ஐந்தாண்டு பத்தாண்டு வாழ்கின்ற அனைவருக்கும் பட்டா வழங்குவதற்காக உத்தரவிட்டிருக்கிறீர்கள் உண்மையிலேயே அது வரவேற்கக்கூடிய பாராட்டுக்குரிய போற்றலுக்குரிய ஒரு அறிவிப்பு அதே நேரத்தில் இதே நிலையில் சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல முனைகளில் நில உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் வாழ்கின்ற வீடுகட்டி வாழ்கின்ற மக்களுக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் அரசாணை வெளியிடப்பட்டு அவர்களுக்கு அது பட்டா வழங்கப்பட்டு வந்தது ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக அப்படி மனு செய்தவர்களுக்கு பட்டா வழங்கப்படாமல் அதற்கான அறிவிப்பை மாண்முக வருவாய்த்துறை அமைச்சரவர்கள் தன் மானிய கோரிக்கையில் அறிவிப்பாக வெளியிட்டும் கூட ஆனால் ஒரு பேரவையில் அறிவிக்கின்ற அறிவிப்பை வெளியிட்ட பிறகும் கூட அதை நடைமுறைப்படுத்தப்படாமல் இருப்பது உண்மையிலேயே ஏற்புடையதல்ல நான் அரசு குழு தலைவராக இருக்கிறேன் ஆனால் அந்த உரிமையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு எங்கள் குழுவுக்கு இருக்கிறது ஆனால் இது குறித்து அதிகார நாம் கேட்கின்ற எந்த பதிலும் கிடைக்கவில்லை ஏன் காலதாமதம் நில உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் அரசு ஒரு தொகையை நிர்ணயம் செய்து அவர்களுக்கு கூறிய பட்டா வழங்குவதிலே ஏன் காலதாமதமாகிறது அதையும் மாண்பு தமிழக முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் மாநிலத்தில் அமர்ந்திருக்கின்ற துறையின் செயலாளர் அவர்களும் அந்த ஏழை எளிய மக்கள் கட்டியிருக்கிற கனவு இல்லங்களை இடித்து தரமட்டமாக்காமல் அவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கும் வரைமுறை செய்வதற்கும் ஆவணம் செய்வீர்களா என்பதை தங்கள் வாயிலாக மாவட்ட பேரவைத் தலைவர்களே உறுப்பினர்களை சந்திக்க நேரத்தில் அவருக்காக மட்டுமல்ல எல்லோருக்கும் எல்லோருக்கும் அந்த உச்சோரம் யூஎல்சியில் வருகிற இடங்களை எல்லாம் அவர்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க அரசனுடைய பரிசீலனை இருக்குது போன போன பிறகு நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம் அதில் கொஞ்சம் ச சில நிர்வாகிகள் இருக்கிற காரத்தை சரி செய்து நிச்சயமாக அந்த அறிவிப்புக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படும்